Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, சிறுகீரை பருப்பு கடையில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த சிறுகீரை பருப்பு கடையில் ரொம்ப சிம்பிளாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஹோட்டலுக்கெல்லாம் போனோம்னா நமக்கு வைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே ஸ்டைலில் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்புனா 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். இதை கழுவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். வறுக்கெல்லாம் தேவை கிடையாது. குக்கரில் கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி எல்லாமே ஒரே குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ 3 பூண்டு பல், பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன். நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிறுகீரையை இதில் சேர்த்துக்கலாம். சிறுகீரை வந்து நம்ம பொரியெல்லாம் பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி கூட்டு பண்ணி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மண் கடல் இல்லாமல் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு பருப்பு சேர்த்தோம், அதுக்கு 3 கப்பு தண்ணி வைக்கணும். இது வந்து நம்ம சைடிஷாக தான் தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். குழம்புல போட்டு சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட போகிறதில்ல. ஒரு காரக்குழம்பெல்லாம் வச்சிங்கன்னா இந்த சைடிஷ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். காரக்குழம்பு, பொரிச்ச குழம்பு, இந்த மாதிரி ஸ்பைஸியாக குழம்பு வைக்கிறப்ப இந்த மாதிரி கீரை கூட்டு தொட்டுட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு 2 விசில் தான் விடணும், அதுக்கு மேலே விடக்கூடாது. 2 விசில் விட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ மத்து வச்சு கிளறி விடுங்க. முதல்ல கரண்டியால் கிளறி விட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே வெந்து வந்திருக்கு. 2 விசிலில் நல்லா பூ மாதிரி அந்த பருப்பு வந்து பாசிப்பருப்பு வந்து சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் வேகணும், துவரம் பருப்பு மாதிரி வேகாது. இப்போ சின்னதாக மத்து வச்சு நம்ம வந்து லைட்டாக கடைஞ்சி விட்டால் போதும். ரொம்ப மசிய கொல கொலன்னு மசிக்க வேண்டாம். லைட்டாக கிளறி விட்டால் போதும். அப்படியே கிளறி விட்டுட்டு தாளிக்க வேண்டியது தான். நம்ம ஹோட்டலுக்கெல்லாம் போனோம்னா நம்ம வந்து அந்த வெஜிடேரியன் மீல்ஸ் வாங்கினோன்னா நமக்கு வந்து கொடுப்பாங்க, லைட்டாக கொஞ்சமாக வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இது. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். தாளித்து அதில் கொட்டிக்க வேண்டியது தான். சிம்பிள் சிறுகீரை பருப்பு கடையில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பருப்பு போட்டு செய்கிறப்ப குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பீர்க்கங்காய் காரக்குழம்பு தான் செஞ்சுருந்தேன். பீர்க்கங்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்து இந்த சிறுகீரை பருப்பு கடையில் செஞ்சேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.